தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த MGR அவர்களை தமிழீழ விடுதலை புலிகளின் சார்பிலே முதல் முறையாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கு கிடைத்தது. இந்த அரிய வாய்ப்பு எப்படி முதல் முறையாக இவருக்கு கிடைத்தது என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு முக்கியமான வரலாற்று பதிவாக இது அமைய போகுது. நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், தமிழகத்தினுடைய அந்த காலத்துல MGR அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அரசியல் பலமும் பண பலமும் மக்கள் பலமும் கொண்ட ஒரு தலைவராக அந்த காலத்தில் அவர் இருந்தார். ஏழை எளிய மக்களுக்கு வாரி இறைக்கக்கூடிய மனமும் பணமும் அவருக்கு நிறையவே இருந்தது. மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான தலைவராகவும் நெஞ்சில் நேர்மையும் திடமும் கொண்ட ஒரு தலைவராகவும் அவர் இருந்தார். ஒரு புதுமையான மனித பண்பு எம்ஜிஆரிடம் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை நான் சந்திப்பேன், அவரோடு பழகுவேன், அவரோடு உணவருந்துவேன், அவரோடு மகிழுவேன், அவர் என்னுடைய நோயை குணப்படுத்த வைத்தியசாலைக்கு அனுப்பி வைப்பார் என்று சொல்லி நான் கனவுல கூட நினைக்க இல்லை. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு மலர்ந்தது, அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது என்று சொல்லி மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களை மகிழ்ந்து பேசுகிற ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் இருக்கிறது என்று சொன்னால் இதனுடைய மகிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த சந்தர்ப்பம், இந்த வாய்ப்பு, இந்த சந்திப்பு எப்படி நடந்தது என்பதை பற்றிய ஒரு பதிவாக இந்த வீடியோ பதிவு அமைய போகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு ரெண்டு பதிவாக வரப்போகிறது. முதல், இந்த சந்திப்பு எப்படி நடந்தது என்பதை பற்றியும், அதற்கு பிறகு அந்த இடத்துல பேசிக்கொள்ளப்பட்ட மிக முக்கியமான விடயங்கள் என்பதை பற்றியும் ரெண்டு வீடியோ பதிவாக இந்த பதிவு அமைய போகிறது. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா ரெண்டாவது பதிவும் நிச்சயமாக உங்களை வந்து சந்திக்கும். ஆகவே வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போய் இந்த விஷயத்தை தெளிவா நாங்கள் பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். அன்புக்குரியவர்களே, இந்த வரலாற்று சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல்ல பதிவாகுது. இந்த சந்தர்ப்பத்துல மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களும் அவருடைய மனைவி அடல் பாலசிங்கம் அவர்களும் சென்னையில திருவான்மியூர் என்ற ஒரு இடத்துல வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களோட தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய போராளிகள் சிலரும் சேர்ந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் வசித்து வந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களும் அவருடைய முக்கியமான காவலாளிகளும் முக்கியமான தலைவர்களும் ஒரு இடத்துல வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல இந்திய மத்திய அரசினுடைய ஏற்பாட்டில் நடந்த பயிற்சி பாசறைகள் எல்லாம், ரகசியமாக நடந்த பயிற்சி பாசறைகள் எல்லாம் முடிவடைந்து தமிழகத்தில் அங்கங்க சில பயிற்சிகள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. புதிதாக வந்த போராளிகளை பயிற்சிப்படுத்துவதற்காக சில பயிற்சிகள் தமிழகத்தில் அங்கங்க நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் மட்டுமல்லாமல் ஈழ விடுதலை போராட்டத்துல பங்கெடுத்த ஏனைய போராளி இயக்கங்களும் சென்னையை தளமாக கொண்டு அங்கங்க இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா டெலோ இருக்கிறது, இபிஆர்எல்எஃப் இருக்கிறது, ஈரோஸ் இருக்கிறது, புளட் இருக்கிறது, இப்படியான சில ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்கள். இந்த போராளி இயக்கங்களுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு பிளவு, ஒரு விரோதம், ஒரு முரண்பாடு எப்பவுமே இருந்து கொண்டிருந்தது. ஒரு இலைமறை காயாக எப்பவுமே இருந்து கொண்டிருந்தது. சில இடத்துல அந்த முரண்பாடும் விரோத பண்பும் வெளிப்படவும் செய்தது. இப்படி பிளவுபட்டு போயிருக்கிற இந்த போராளி இயக்கங்கள் எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும், இவர்களை ஒன்றாக இணைக்க வேண்டும். அப்படி இணைத்தா இந்த விடுதலை போராட்டம் என்றது இன்னும் வலுப்பெறும், இன்னும் வீரியம் பெறும் என்ற இந்த நம்பிக்கை வந்து பெரும்பாலும் நிறைய மக்கள் மத்தியிலேயும் அரசியல் தலைவர்கள் மத்தியிலேயும் இருந்தது. இந்த விஷயம் அந்த நேரத்துல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த MGR அவர்களுக்கும் இந்த சிந்தனை இருந்தது. இவர்கள் எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை அவருக்கும் இருந்தது. அப்ப இந்த சிந்தனையை செயல் வடிவமாக்க வேண்டும் என்றதுக்காக ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்புகளினுடைய தலைவர்கள் எல்லோரையும் ஒன்றாக சந்தித்து ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டும் என்று சொல்லி இப்ப MGR தயாராகிறார். அதற்கு ஒரு தியதியையும் தயார்படுத்தி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து இப்ப பத்திரிகையில இது சம்பந்தப்பட்ட விளம்பரமும் அறிக்கையும் வருது. இப்ப இதை பார்த்த நம்மட திமுகவினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான் முந்திக் கொண்டு இந்த வேலை திட்டத்தை செய்யணும் என்றதுக்காக தானும் இந்த போராளி இயக்கங்களுடைய தலைவர்களை சந்திக்க போவதாகவும் ஒற்றுமையை வலியுறுத்த போவதாகவும் முண்டி அடித்துக் கொண்டு MGR அவர்கள் முன்வந்த அந்த திகதிக்கு முதல் திகதி ஒரு நேரத்தையும் காலத்தை நியமித்து திமுக பத்திரிகைகள்ல இது சம்பந்தப்பட்ட விளம்பரத்தை கொடுக்கிறார் மு கருணாநிதி அவர்கள். இப்ப இந்த செய்தி, இந்த விஷயம் என்றது இந்த ரெண்டு திராவிட தலைவர்களும் தங்களுக்கு இடையில போட்டி போட்டு முட்டி மோதி கொள்றது என்றது அந்த தலைவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வருது. இது சம்பந்தமாக மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களும் மேதகு பிரபாகரன் அவர்களும் இப்ப கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நேரம். இந்த செயற்பாடு வந்து எங்கள் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை கொண்டு வர ஒரு செயற்பாடாக இது மாறலாம். இந்த இருபெரும் திராவிட தலைவர்களையும் பகைத்துக் கொள்வது எங்களுக்கு பொருத்தமற்ற ஒரு செயற்பாடு. எங்களுடைய எதிர்காலத்தை இது பாதிக்கும். எங்கள் மீது அவர்கள் ஒரு நம்பிக்கை ஈனத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாகி போயிடும். ஆகவே இவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் எங்களுடைய பயணத்துக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்றதை புரிந்து கொண்டு இந்த சந்திப்பு இரண்டுக்கும், MGR சந்திப்புக்கும் கருணாநிதி அவர்களுடைய சந்திப்புக்கும் போகாமல் இருப்பது உசிதம் என்று சொல்லி Anran Balasingam அவர்கள் பிரபாகரன் அவர்களுக்கு சொல்ல அவரும் அதை ஏற்றுக்கொண்டு சரி இந்த மீட்டிங்குக்கு நாங்கள் போகாமல் விடுவோம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இதை விட இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனையும் இங்க முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. இப்படியான இந்த நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கிற போது எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு அவர்களுக்கும் புளொட்டினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன முரண்பாட்டுல இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்து விடுகிறது. இப்ப இது வந்து இரண்டு இயக்கங்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவையும் ஒரு வன்முறை சார்ந்த மனநிலையையும் ஒரு விரோத தன்மையையும் உருவாக்கி விடுகிறது. இப்ப இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போராளி இயக்கங்களுடைய தலைவர்கள் ஒன்றாக ஒரு இடத்திலே சந்திக்கிறது என்பது சாத்தியம் இல்லை. இது பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனையும் நிச்சயம் கொண்டு வரும் என்றதால இந்த மீட்டிங்கை நாங்கள் ரத்து செய்யறது அல்லது இதுல இருந்து விலகிக் கொள்வது நல்லது என்ற ஒரு முடிவை மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் எடுக்க அதை பிரபாகரன் தேசிய தலைவர் மேதகு அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே இந்த மீட்டிங்குக்கு இவர்கள் போறதில்லை என்ற ஒரு முடிவுக்கு இப்ப வருகிறார்கள். மறுபுறத்துல பாத்தீங்கன்னா மு கருணாநிதி அவர்கள் பிக்ஸ் பண்ணின அந்த டேட்டும் வருகிறது. போராளி இயக்கங்களுடைய தலைவர்கள் இப்ப முத்துவேல் கருணாநிதி அவர்களை சந்திக்கிறதுக்கு போறார்கள். அப்ப இந்த சந்திப்புல ஏற்கனவே சொன்னது போல தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அமைப்பும் அந்த இடத்துல போக இல்லை. அதே போல் புளொட் இயக்கத்தினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்களும் அந்த கூட்டத்துல பங்கெடுக்கல. வெறுமனவே மூன்று போராளி இயக்கங்களுடைய தலைவர்களோட முத்துவேல் கருணாநிதி அவர்கள் அந்த கூட்டத்துல பங்கெடுக்கிறார். கலந்துரையாடல்கள் நடக்கிறது. அடுத்த நாள் பாத்தீங்கன்னு சொன்னா பத்திரிகைகள்ல செய்திகள், புகைப்படங்கள் எல்லாம் வந்து திமுக சார்ந்த பத்திரிகைகள்ல வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி விடுது. அப்ப இந்த செய்தி இப்ப எம்ஜிஆருடைய காதுகளுக்கும் அவருடைய பார்வைக்கும் போக அவர் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து கடுப்பாகிவிட்டார். நான் எடுத்த ஒரு நல்ல முயற்சியை முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சுயநல தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு முந்தி அடித்துக் கொண்டு இதை குழப்பி விட்டாரே, இப்படியெல்லாம் செய்யலாமா என்று சொல்லி அதே வேளையில் அவருடைய அழைப்பை ஏற்று மற்ற போராளி இயக்கங்களை சேர்ந்த தலைவர்களும் போயிருக்கிறார்களே என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கோப நிலைக்கு வந்துடுறார் எம்ஜிஆர். அப்ப இதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுக்கிறார். உடனடியாக தன்னுடைய நெருக்கமான ஒரு நண்பர், டிஐஜியாக அப்பொழுது பணிபுரிந்தவர், புலனாய்வுத்துறையை சேர்ந்தவர், பிரதி போலீஸ் மாதிபராக அப்பொழுது கடமை வகித்த அலெக்சாந்தர் என்பவரை அழைத்து உடனடியாக இந்த ஆக்ஷன், இந்த மிஷனை செய்ய சொல்லி எம்ஜிஆர் பணிக்கிறார். அலெக்சாந்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த மிஷனை செயற்படுத்துறதுக்காக தயாராகிறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அடையாறு என்ற ஒரு இடத்துல புலிகளினுடைய, தமிழ் விடுதலை புலிகளுடைய அரசியல் செயலகம் ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. அப்ப அங்க உடனடியாக அலெக்சாந்தர் போறார். அங்க மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் இருக்கிறார். இப்பொழுது இருவருக்கும் இடையில சந்திப்பு நிகழுது. ஏற்கனவே அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கு அலெக்சாண்டர் பற்றி தெரியும். ரெண்டு பேரும் நிறைய சந்தர்ப்பங்கள்ல சந்திச்சிருக்கிறார்கள், பேசிக் கொண்டும் இருக்கிறார்கள். இந்த அரசியல் அலுவலகத்துல சந்திப்பு நடக்கிறது. சந்திப்பு நடக்கும் போது அலெக்சாந்தர் மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கு சொல்றார், இப்படி கருணாநிதி அவர்கள் செய்த அந்த விஷயத்துல எம்ஜிஆர் அவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார். அதே போல அவருடைய அழைப்பை ஏற்று போராளி இலக்க இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர்களும் அங்கே போயிருக்கிறார்கள். அவர்கள் மீதும் அவர் கடும் கோபத்தில் இருக்கிறார். இப்ப எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக உங்களை சந்திப்பதற்கு அவர் ஆவலோடும் ஆசையோடும் காத்திருக்கிறார். நீங்கள் உடனடியாக இந்த சந்திப்புக்கு வர வேண்டும் என்று சொல்லி அலெக்சாந்தர் பாலா அவர்களை வேண்டிக் கொள்கிறார். பாலா அவர்களுக்கு இப்ப என்ன செய்யறேன்னு தெரியல. அவர் என்ன முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் தலைமை பீடத்தோடு கலந்து பேசித்தான் அவர் முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது.
கலந்து பேசாமல் இப்ப அலெக்சாந்தருக்கு என்ன முடிவு சொல்றேன்னு தெரியாம இருக்கிறது. ஆனால் அலெக்சாந்தர் அவர்கள் சொல்கிறார், அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார், எம்ஜிஆர் அவர்களை ஏமாற்றி விடாதீர்கள். அதே நேரத்துல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை பகைத்துக் கொண்டும் தமிழக அரசை நீங்கள் பகைத்துக் கொண்டும் இங்கே இயங்கவோ செயற்படவோ முடியாது என்ற மாதிரி ஒரு சின்ன எச்சரிக்கையுடன் கூடிய ஒரு கட்டளையையும் பிறப்பிக்கிறார். இப்ப இந்த இடத்துல பாலா அவர்கள் கேட்கிறார், புல்லட் இயக்கத்தினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்கள் அந்த கூட்டத்துக்கு வருவாரா என்று கேட்கிறார். ஏற்கனவே இவர்கள் இருவருக்கும் இடையில முரண்பாடு முத்தி போயிருக்கிற விஷயம் அலெக்சாந்தர் அவர்களுக்கும் தெரியும். அவரை புரிதொரு தினத்திலே சந்திப்பதற்கு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார். இப்பொழுது உங்களைத்தான் சந்திக்க போகிறார், நீங்கள் உடனடியாக கிளம்புங்கள். இப்ப பாலானன் அவர்கள் உடனடியாக தலைவர்களோடு இது சம்பந்தமாக கலந்துரையாடி ஒரு தீர்மானத்துக்கு வர மேதகு அவர்களும் அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கு பச்சை கொடி காட்டுகிறார், நீங்கள் போய் எம்ஜிஆர் அவர்களை இன்றைய தினம் சந்தியுங்கள் என்று சொல்லி. ஆகவே இப்ப எம்ஜிஆர் அவர்களை பாலா அவர்கள் சந்திக்கின்ற அந்த அபூர்வமான சந்தர்ப்பம், அவர் கனவு கண்ட அந்த சூழ்நிலை, எப்போது இது நிகழும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலை இப்ப கைக்குள்ள மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பம் மெல்ல மெல்ல மலர்ந்து கொண்டும் இருக்கிறது. தன்னோடு இருந்த மூத்த சில தலைவர்களோடு பாலா அவர்கள் புறப்பட்டு எம்ஜிஆருடைய இல்லம் நோக்கி செல்கிறார் எம்ஜிஆர் அவர்களை சந்திப்பதற்காக. இப்பொழுது அன்ரன் பாலசிங்கம் அண்ட் குழுவினர் எம்ஜிஆர் அவர்களுடைய இல்லத்தை நெருங்குகிறார்கள். இப்பொழுது அவருடைய இல்லத்துக்கு சென்று விட்டார்கள். இவர்களை கண்டதும் முகம் மலர்ச்சியோடு மிகவும் சந்தோஷத்தோடு வரவேற்கிறார். வரவேற்று அமரச் செய்ததும் அவர் கேட்ட முதலாவது கேள்வி என்ன தெரியுமா? இதுதான் அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் கண்ட அந்த கனவு சந்திப்பானது நிகழ்ந்த முறை. இப்பொழுது அவர்களுக்கு இடையிலே உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே பேசப்பட்ட முக்கியமான பல விஷயங்கள் இருக்கின்றன. அதை இந்த வீடியோனுடைய இரண்டாவது பாகத்துல தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்த நண்பர்களே லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் வந்து என்னுடைய லைஃபையே மாற்றும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இரண்டாவது வீடியோ பாகம் உங்களை உடனடியாக வந்து சந்திக்கும். இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோல விரைவிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.